காடுகள் இல்லை என்றால் என்னவாகும்? விவசாயத்தை பாதிக்கும் பேரழிவு ரகசியம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் காடுகள் நீர் வளத்தை பாதுகாக்கிறது. மலைகளில் உள்ள அடர்ந்த காடுகளில் வந்து மழை பெய்யும் போதும் மரங்களின் இலைகளால் வந்து அதன் வேகம் கட்டுப்படுத்தப்பட்டு நீர் விழுகிறது. எனவே அங்குள்ள வளமான மண் கரைந்து போவதில்லை. அப்படியே அரித்து செல்லும் மண்ணை வந்து மலை சரிவுகளில் உள்ள மர வேர்கள் தடுத்து விடுகிறது. மலைக்காடுகளில் வந்து மரங்களே இல்லாதிருந்ததால் வந்து மழை வேகமாக பெய்து அங்குள்ள வளமான மண்ணை அடித்து சென்று விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது குளிர்காலங்களில் மழையில் பெய்யும் அந்த உறையக்கூடிய அந்த பனி வெறுந்தரையில் விரைவிலே வந்து உருகிவிடும். ஆனால் காடுகளில் வந்து பெய்யக்கூடிய பனி மெதுவாக உருகும். மேலும் அந்த நீர் நிலங்களுக்கும் வந்து பண்ணைகளுக்கும் வந்து ஊற்றுகளுக்கும் மற்றது வந்து பூமியின் அடியில் உள்ள ஓடைகளுக்கும் மெதுவாக சென்று பரவுகிறது. வளமான வண்டல் மண்ணை வந்து வாய்க்கால், ஆறுகள், கடல் ஆகியவற்றுக்கு மழை நீர் வந்து இழுத்து செல்வதை காடுகள் வந்து தடுக்கிறது. மலைகளில் இருந்து அடித்து செல்லப்படும் வண்டல் காரணமாகத்தான் நிலம் தனது வளத்தை வந்து இழப்பதால் விவசாயம் பாதிக்கப்படுகிறது. மனிதன் தனது சுயநலத்திற்காக பெருமளவில் காடுகளை வந்து அழித்தான். அதன் விளைவாக வந்து தட்பவெப்பநிலை மாறியது. கடும் வெப்பம் காரணமாக காடுகள் மறைந்து பாலைவனங்கள் அதிகரித்தன. அதற்கு பிறகு வந்து காடுகளை வந்து பாதுகாப்பது பற்றிய விழிப்புணர்வு வந்து ஏற்பட்டதுன்னே சொல்லலாம். உலகில் வந்து மொத்த வனப்பகுதி 414 கோடி ஹெக்டேர்களாக இருக்கிறது. இது உலகில் வந்து நிலப்பரப்பில் 32% உள்ளடக்கியது. இதில் வந்து பாதிக்கும் மேற்பட்டவை வந்து 54% வந்து Russia, Brazil, Canada, America, China ஆகிய 5 நாடுகளில் மட்டுமே இருக்கிறது. உலகில் வந்து 20% காடுகள் இப்போது வந்து சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்ட பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கிறது. ஆஸ்திரேலியா, காங்கோ, இந்தோனேசியாவை தொடர்ந்து இந்தியா உலகில் வந்து முதல் 10 காடுகள் நிறைந்த நாடுகளாக ஒன்றாக இருக்கிறது. வன மேலாண்மை மற்றது சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் இந்தியா வந்து 10வது இடத்துல இருந்து 9வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இந்திய காடுகளில் வந்து வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள், மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள், இலையுதிர் காடுகள், முள்காடுகள், மாண்டேன் மலை காடுகள், இமயமலை பகுதி காடுகள், மற்றது சதுப்பு நில காடுகள், சுந்தரவன காடுகள் என பல வகைகள் இருக்கிறது. இந்தியாவின் மாறுபட்ட புவியியல் காரணமாக தான் இந்த காடுகளின் வகைகள் வந்து வெவ்வேறு பகுதிகளில் காணப்படுகிறது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய காடான வந்து சுந்தரவன காடுகள் மேற்கு வங்காளத்தில் அமைந்துள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா கங்கை மற்றது வந்து பிரம்மபுத்திரா நதிகள் வங்காள விரிகுடாவில் வந்து சந்திக்கும் இடத்துல உருவாகும் ஒரு பெரிய வந்து டெல்டாவின் ஒரு பகுதியாகும். இந்த டெல்டா வந்து 10,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து பரவியுள்ளது. இதில் வந்து 40% இந்தியாவில் மற்றும் 60% வந்து வங்காளதேசத்தில் வந்து உள்ளது. இந்தியாவில் வந்து காடுகள் முக்கியமாக வந்து தெற்கு மற்றது வடக்கு 24 வந்து பர்கானாக்களில் வந்து கடலோர மாவட்டங்களில் அமைந்துள்ளது. சுந்தரவன காடுகள் வந்து பார்த்திங்கன்னா ராயல் பெங்கால் புலிகளின் வந்து புகலிடமாக உள்ளது. இந்த புலிகள் வந்து சாதாரணமானவை அல்ல. அவை வந்து வலிமையான நீந்தும் ஆற்றல் பெற்ற ஒரு சிறந்த வேட்டையாடிகளாம். அவற்றால் வந்து இரையை தேட ஆறுகள், சதுப்பு நிலங்கள் மற்றது அலை ஓடைகளை வந்து கடக்க முடியும். அவற்றின் தோலானது வந்து சுற்றுப்புறங்களுடன் வந்து ஒத்துப்போவதால் தான் கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாதவை. சுந்தரவன காடுகள் மற்றவையை விட வந்து அதிக வந்து ஆக்ரோஷமானவை. புலிகளை தவிர இந்த காடுகள் பல அரிய மற்றது அழிந்து வரக்கூடிய விலங்குகளின் தாயகமாகவும் புலிமான்கள், காட்டுப்பன்றிகள், மீன்பிடி பூனைகள், உப்பு நீர் முதலைகள், ராஜநாகங்கள், பல்வேறு பாம்புகள் மற்றது மானிட்டர் பல்லிகள் உள்ளன. அழிந்து வரக்கூடிய கங்கை நதி, டால்பின் மற்றது வந்து தோல் முதுகு கடல் ஆமை மற்றது ஆகியவையும் வந்து இந்த நீரில் வந்து இருக்கிறதா. சுந்தரவன காடுகள் பார்த்திங்கன்னா பறவை பிரியர்களுக்கு ஒரு சொர்க்கமாகவும் இருக்கிறதா. 400க்கும் மேற்பட்ட ஆறுகள் மற்றது வந்து சிற்றோடைகளை கொண்ட சுந்தரவன காடுகள் தான் தனக்கென ஒரு உலகத்தை கொண்டுள்ளதாம். உலகில் உள்ள ஈர நிலங்கள்லேயே பெரிய நிலப்பரப்பு கொண்ட சதுப்பு நிலம் எது என்றால் அது சுந்தரவன காடுகள் தானா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.